Will Young and Tom Latham உங்களோட அந்த பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்சையே டோட்டலாக மாற்றினுச்சு.
அதான் இது வந்து எந்த சுச்சுவேஷனுக்கும் அவங்கள்ட்ட ஒரு கிரிக்கெட்டர் இருக்கிறாங்க, போலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி. அதுதான் நேற்று ப்ரூவ் ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி கான்வே அவுட் ஆனார், அதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இவர் அவுட் ஆனார், மிச்சல் அவுட் ஆனார். அண்டு எல்லாம் வில்லியம்சன் நல்ல ஃபார்மில் இருந்த வில்லியம்சன் அவர் தான் ரன்னு ஒரு எண்டு பூரா அவர் தான் நிற்பார், மீதி எல்லாரும் அவரோட இது பண்ணி ஆடுவாங்கன்னு நினச்சதை அவர் முதல்லயே, அதுவும் ரெண்டாவது பால்லே அவுட் ஆயிட்டார் அவர். பட் அந்த சுச்சுவேஷனுக்கு யாராவது ஒருத்தர் இருக்காங்க ஆடுறாங்க. அந்த Will Young வந்து சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸில் நல்லா ஆடுறாரு. நம்ம டெஸ்ட் மேட்ச்லேயும் இந்தியா வைத்து அவர் தான் எல்லா இன்னிங்ஸ்லையும் ஆடினார்.
கரெக்ட்.
பெரிய அந்த ஸ்கோரே லோ ஸ்கோரிங் மேட்ச்சில் அவர் 40 50 40 50ன்னு 2-3 தடவை அடிச்சதுனால தான் அவங்களுக்கு ஜெயிக்க முடிஞ்சுது. Will Young வந்து சப்கான்டினென்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டார் New Zealand இல். அதுவும் என்ன இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் இவ்வளோ ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக செஞ்சுரி அடிப்பார் நான் எதிர்பார்க்கல. Will யங்கை ஆடிட்டார். அந்த சுச்சுவேஷன் அவரை வந்து கொண்டு வந்துருது. லேத்தமும் அவர் ஒன்றும் ஸ்டெடி பேட்ஸ்மேன் தான், ஒரு ஒன்றும் பெரிய அட்டாக்கிங் பேட்ஸ்மேனும் பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடுற ஆட்ட கிரிக்கெட்டரும் இல்லை அவர். அவர் நேற்று ரொம்ப நல்லா ஆடி இருக்காரு.